Welcome to BS Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது திறனாய்வு அணுகுமுறையில் அறவியல் அணுகுமுறையும் சமூகவியல் அணுகுமுறையும். இதுக்கு முன்னாடி நாம் ஒரு தனிப்பாடல்கள் அப்படின்னு பார்க்குற பொழுது 23 தனிப்பாடல்கள் பார்த்துருக்கோம். அந்த 23 தனிப்பாடல்களில் கம்பர், காளமேக புலவர், ஔவையார் பாடல்கள் பார்த்துருப்போம். 23 பாடல்கள் பார்த்துருக்கோம். அதிலிருந்து ஒரு சில கேள்விகள். அதே சமயத்தில் நாட்டுப்புறவியலை பற்றி ஒரு 4 வீடியோ போட்டிருப்போம். அதிலிருந்து ஒரு 2-3 கேள்விகள். ஸோ இதுக்கு உங்களால் ஆன்சர் சொல்ல முடியுதான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு, இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்க அப்படிங்கிற பாடலை பாடியவர்கள் யாவர்? நல்ல கேள்விங்க. இந்த பாடலை பாடியவர்கள் யாவர்? ஏன் அப்படின்னா அந்த பாடல் சொல்கிற போதே நான் ஒன்று சொல்லியிருக்கேன். அடுத்தது, ஐவேல் அசதியை பாடியவர் யார்? ஆப்ஷன் பார்த்துக்கோங்க. ஔவையார், கம்பர், பலபட்டடை சொக்கநாதன். 3 ஆப்ஷன் மட்டும் வச்சுக்கலாம். ஸோ இதுலேருந்து பார்த்து சொல்லுங்கள். அடுத்தது, ககர வரிசையில் பாடல்களை பாடியவர் யார்? ககர வரிசையில் கக்கா, காக்கை, தூது இந்த மாதிரியெல்லாம் பாடிக்கிறார் யார் அப்படின்னு கேட்குறேன். ஔவையார், அதே தான் கம்பன், காளமேக புலவர், ராமச்சந்திர கவிராயர். அடுத்த கொஸ்டின், ஸ்ரீராமனை பற்றி பாடியவர் யார்? ஸ்ரீராமனை பற்றி பாடியவர் யார்? ஔவையார், காளமேக புலவர், கம்பர். இந்த 3ல் யாருன்னு சொல்லுங்கள். அடுத்தது நாட்டுப்புறவியலில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாட்டுப்புறவியலை போக்ஸ் அவர்கள் எத்தனை வகையாக பிரிக்கிறார்? நாட்டுப்புறவியலை போக்ஸ் அவர்கள் எத்தனை வகையாக பிரிக்கிறார்? போக்ஸ் அப்படின்னாவே போக்ஸ் கம்பி அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரணும்னு சொல்லியிருக்கேன். ஆப்ஷன் பாருங்கள், 6, 7, 4, 8. அடுத்தது, நாட்டுப்புறவியல் என்பது மக்களது பண்பாட்டை ஆராயும் ஆய்வு என்றவர் யார்? மக்களது பண்பாட்டை ஆராயும் ஆய்வு யார்? ஆப்ஷன் பாருங்க, பௌரா, தியோடர் கஸ்டர், ஆலன் டாண்டிஸ். அடுத்தது, பண்ணுடன் பாடப்படாத நாட்டுப்புற பாடல்கள் எல்லாம் சிறகில்லா பறவைகள் அப்படின்னு சொன்னவர் யார்? பண்ணுடன் பாடப்படாத நாட்டுப்புற பாடல்கள் எல்லாம் சிறகில்லா பறவைகள் என்றவர் யார்? ஆப்ஷன் பாருங்க, சத்யார்த்தி, கேசவன், மு. அருணாச்சலம். சத்யார்த்தி, கேசவன், மு. அருணாச்சலம். இதில் நாட்டுப்புறவியலை பற்றி பார்க்குற பொழுது ஒவ்வொரு கொஸ்டினுக்குமே வித்து ஷார்ட்கட்டோடு அவங்களுக்கு வீடியோக்கள் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த கேள்விகளுக்கு ஆன்சர்ஸை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கி பார்க்க போகிறது அறவியல் அணுகுமுறை, சமூகவியல் அணுகுமுறை. ஃபஸ்ட்டு அறவியல் அணுகுமுறை அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு எல்லோரும் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கண்டென்ட்டை எழுதி அதுக்கப்புறம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு 10 பக்கம் 15 பக்கம் இருக்குது, அதை அப்படியே சுருக்கி உங்களுக்கு லட்டு மாதிரி பாயிண்ட்ஸ் கொடுக்குறேன். எப்படி அம்மா லட்டு செஞ்சு கொடுத்தா எப்படி நம்ம எப்படி சாப்பிட்றோமோ எல்லாத்தையும் மாவு சர்க்கரை எல்லாத்தையும் இணைச்சி ஒரு லட்டாக செஞ்சு கொடுக்குறாங்க, அதே மாதிரி நான் 10 பக்கத்தில் இருக்கிறது சுருக்கி உங்களுக்கு ஒரு பாயிண்ட்ஸாக கொடுக்குறேன். அப்போ உங்களுக்கு வந்து லட்டு சாப்பிட்ற மாதிரி நீங்கள் பாயிண்ட்ஸ் அப்படியே புரிஞ்சுக்க வேண்டியது தான். அதனால தான் நம்ம இன்றைக்கி தமிழ்லேயே போட்டிருப்போம் லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிறது. சரி பாருங்கள், அறவியல் அணுகுமுறை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நீதி கோட்பாட்டு அணுகுமுறை. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நீதி கோட்பாட்டு அணுகுமுறை. இது வந்து மிகவும் பழமையான அணுகுமுறை, அதே சமயத்தில் நீண்ட காலமாக பரவலாக வரக்கூடிய அணுகுமுறை. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு நீதி கோட்பாட்டு அணுகுமுறை. அடுத்தது இந்த அணுகுமுறையை செய்கிறவங்களை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா புதிய நேயவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? Second point. அடுத்தது இப்போ அந்த அறவியல் அப்படிங்கிறது என்ன, அந்த இலக்கியத்தில் என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, ஒரு இலக்கியத்தின் ஏற்றமும் சிறப்பும் அதில் இடம்பெற்றுள்ள அறநெறி கருத்துக்களால் அமையுது. அந்த அறநெறி கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத திறனாய்வின் அடிப்படையில் ஆராய்ச்சி செய்கிறதா எனது அறவியல் அணுகுமுறை. ஓகேங்களா? அடுத்தது இப்போ அந்த அறநெறி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஒரு மனிதாபிமான உணர்வும் பிறருக்கு நன்மை செய்யக்கூடிய எண்ணமும் கேடற்ற நடத்தையும் சமுதாய நல்லுணர்வோடு தனிப்பட்ட மனிதனின் மனநலமும் கூடி வருகின்ற அறங்களையே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அறநெறி அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களுக்கு எந்த விதமான தீங்கும் இல்லாமல் வாழ்கிறதே நல்லது அப்படிங்கிறத என்னன்னு சொல்கிறாங்க, அறநெறி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அறநெறி அப்படிங்கிறது என்ன, மற்றவர்களுக்கு எந்த விதமான தீங்கும் செய்யாமல் நல்லது செய்யணும், நன்மை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தெரிஞ்சவங்களுக்கு நல்லது செய்ய மாட்டாங்க, ஆனால் தெரியாதவங்களுக்கு கூட நல்லது செய்வாங்களே ஒழிய தெரிஞ்சவங்களுக்கு யாரும் நல்லது செய்கிறது இல்லை. ஏன் அப்படின்னா நம்மளை விட அவன் முன்னேறி வந்துட்டான்னா என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சிலர் இருக்கிறாங்க. மகாபாரதத்தில் ஒரு கதை இருக்குது. ஒரு நாள் வந்து கிருஷ்ணரை பார்த்து தருமன் கேட்குறாரு, கொடையில் சிறந்தவன்னு கேட்டால் கர்ணனை தானே சொல்கிறாங்க, நானும் தானே எல்லாத்துக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுக்குறேன், ஆனால் என்ன சொல்கிறது இல்லையே, ஏன் கர்ணனை மட்டும் கொடையில் சிறந்தவன் அப்படின்னு தருமன் யுதிஷ்டிரன் கேட்குறாரு. அப்போது கிருஷ்ணர் வந்து சரி வா, உனக்கு சந்தேகமா வா, அதை தீர்த்து வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு தங்க மலை, ஒரு மலை, அது எப்படி எப்பேற்பட்ட மலை, தங்கமாக இருக்குது அந்த மலை ஃபுல்லாக. அந்த மலையை நீ இந்த மலை வச்சுக்கோ, நீ இந்த மலை வச்சுக்கோ அப்படின்னு கிருஷ்ணர் கொடுத்துட்றாரு. கிருஷ்ணர் வந்துடுறாரு. அடுத்தது தருமன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, வரவங்களுக்கெல்லாம், கேட்குறவங்களுக்கெல்லாம், சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் அந்த இருக்கக்கூடிய மலையை வெட்டி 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 எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வராரு. என்ன பண்ணுறாரு, அந்த மலையை வெட்டி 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 கொடுத்துட்டு வராரு. பாதி மலை குறைஞ்சிருச்சு. அப்போ வந்து கிருஷ்ணன் கிட்டே கேட்குறாரு, நீங்கள் பாருங்கள், எனக்கு கொடுத்தீங்க, அந்த மலை எல்லாத்துக்கும் கொடுத்துட்ட, பாதி பாதி கொடுத்துட்ட, பாதி மலை தான் இருக்குது, ஆனால் கர்ணனுடைய மலை அப்படியே இருக்குது, இப்போ நீங்கள் யாரை சிறந்தவன்னு சொல்கிறீங்க அப்படின்னு அவர் கேட்குறாரு. சரி வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது அந்த மலைக்கு பக்கத்தில் ஒருத்தர் வந்து டென்ட்டு மாதிரி ஒரு குடிசை மாதிரி போட்டுட்ருக்கிறார். நீங்கள் யாருப்பா, இங்கே எதுக்குப்பா குடிசை போட்டுட்ருக்குற அப்படின்னு சொல்லி கேட்குற பொழுது அவர் சொல்கிறாரு, நான் வந்தேங்க, வீடு கட்டுறக்கு இல்லாமல் குச்சி இல்லாமல் வந்துட்டு இருந்தேன். அப்போ இந்த இடத்துல ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார். அவர் எதுக்குப்பா எங்கே வந்துட்டுருக்குற அப்படின்னு சொல்லி கேட்டபோது, நான் எனக்கு வீடு வேணுங்க, வீடு இல்லாமல் ஒரு குச்சி கட்டி ஒரு சின்ன டென்ட் மாதிரி போடுறதுக்கு ஏதாவது இருக்குதான்னு பார்க்கலான்னு தேடி வந்தேங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அவர் என்னென்ன, இந்தாப்பா இந்த மலையை வச்சுக்கோ, இதை வச்சு வாழ்ந்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கிருஷ்ணர் பார்த்துட்டு சொல்கிறாரு, பார்த்துக்கப்பா, ஏன் கர்ணனை வந்து கொடையின் வள்ளல் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ. நீ எப்படி கொடுத்த, பார்த்து பார்த்து கொடுத்த, ஆனால் அவர் அப்படிலாம் இல்லை, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இதனால தான் அவரை வந்து கர்ணனை வந்து கொடையினுடைய சிறப்பு வள்ளல், சிறந்த வள்ளல் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு கிருஷ்ணர் வந்து தருமனுக்கு சொல்லுவார். இது ஏன் நம்ம சொல்கிறோன்னா, மற்றவர்களுக்கு உதவணும், எந்த விதமான பாகுபாடு இன்றியும் உதவணும் அப்படிங்கிறதுல சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம். அடுத்தது நம்மளுடைய அறம் அப்படின்னு சொன்ன உடனே முதல்ல யார் சொல்கிறாங்க, தமிழில் யார் முதல்ல சொல்கிறாங்க அப்படின்னா தொல்காப்பியர். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தொல்காப்பியர். அவர் நிலத்தை பிரிக்கிற போது குறிஞ்சி, முல்லை, மருதம் அப்படின்னு பிரிக்கிற பொழுது ஐந்திணை அப்படின்னு சொல்கிற போது அன்பின் ஐந்திணை அப்படின்னு முதல்ல சொல்கிறார். அதுதான் என்னது, அறத்தின் அடிப்படையில் முதல்ல சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டால் தொல்காப்பியர். அவர் எப்படி பிரிக்கிறார் அப்படின்னா அன்பு, அந்த அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லி பிரிக்கிறார். அடுத்தது வெளிநாட்டு அளவில் பார்க்குற பொழுது அறவியல் அணுகுமுறை அப்படின்னு பார்க்குற போது பிளேட்டோ இல்லாமல் இருக்க மாட்டார். யார்? பிளேட்டோ. அவர் தான் என்ன பண்ணுவார், அறநெறி கருத்துக்கள் படைப்புகளில் அமையணும், அதை வச்சு திறனாய்வு செய்யணும் அப்படின்னு சொன்னவர் பிளாட்டோ. தமிழில் பார்த்துக்கிட்டோம்னா ஃபஸ்ட்டு சொல்கிறவர் தொல்காப்பியர். அடுத்தது ஆங்கிலேயர்களில் பார்க்குற பொழுது, வெளிநாட்டவர்களில் பார்க்குற பொழுது பிளேட்டோ. அடுத்தது பாருங்கள், இந்த பிளேட்டோக்கு அடுத்து யார் இந்த அறவியல் அணுகுமுறையை வந்து வலியுறுத்தினாங்க அப்படின்னு கேள்வி கேட்டால் மேத்யூ அர்னால்டு. இவர் வந்து பிளேட்டோனுடைய கருத்துக்களை வழிகோலி பல கருத்துக்களை சொன்னவர் மேத்யூ அர்னால்டு. அடுத்தது இதுக்கப்புறம் மேத்யூ அர்னால்டுக்கு அப்புறம் யார் இந்த கருத்துக்களை வலியுறுத்தினாங்க அப்படின்னா பால் எல்மர் மோர்.
பால் எல்மர் மோர், அடுத்தது இர்விங் பாப்பிட். இந்த 2 பேர் வர்றாங்க. இவங்க 2 பேர்த்துக்கு அடுத்து இன்னொருத்தர் 3 பேர் வர்றாங்க, அவ்வளோதான். யாருன்னா Norman Foster, H. H. Clark, G.R. Eliot. இந்த 3 பேர் வர்றாங்க. ஃபஸ்ட்டு வரவர் பிளாட்டோ, அவருக்கு அடுத்து வரவர் மேத்யூ ஆர்னால்டு, அவருக்கு அடுத்து வரவங்க 2 பேர் Paul Elmer More, Irving Babbitt. இவருக்கு அடுத்து ஒரு 3 பேர் வர்றாங்க, Norman Foster, H. H. Clark, G.R. Eliot. அவ்வளோதான். ஸோ இப்போ அறிவியல் அணுகுமுறை அப்படின்னா அந்த அறிஞர்கள் யார் யார் மனசில் இருக்கணும் அப்படின்னா இவங்க தான். ஃபஸ்ட்டு பிளாட்டோ, அடுத்தது மேத்யூ அர்னால்டு. இதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கோங்க நம்ம சொன்னதில். ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் யார் ஃபஸ்ட்டு வர்றாங்க? தொல்காப்பியர் வர்றாரு. சரி, நம்ம படைப்புகள் அடிப்படையில் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குற பொழுது என்னென்ன சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்ட கருத்துக்கள் அறக்கருத்துக்கள்னு பார்க்கும்போது 3 கருத்துக்களின் அடிப்படையில் தான் அந்த படைப்பே அமைஞ்சிருக்கு. என்னது? அரசியல் பிழைத்தோர்க்கு அறக்கூற்றாகும், ஒரேசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இந்த அறக்கருத்தின் அடிப்படையில் அந்த படைப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அடுத்தது நீதி நூல்களில் பார்த்துக்கிட்டோம்னா பொய் பேசக்கூடாது, கல் உண்ணக்கூடாது, இந்த மாதிரியான கருத்துக்கள். அடுத்தது இதை தொடர்ந்து வரக்கூடிய பக்தி இலக்கியங்கள் பார்க்குற பொழுதும் சரி, கம்பராமாயணம் சரி, என்னது நீதி கருத்துக்களை தான் சொல்லிட்டு வர்றாங்க. சரி, இப்போ அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த அறவியல் அணுகுமுறைக்கு ஒரு படைப்பை எடுத்துக்காட்டாக வச்சு சொல்கிறாங்க. என்ன படைப்பு அப்படின்னா வேதநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதிய பிரதாப முதலியார் சரித்திரம். ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. வேதநாயகம் பிள்ளை எழுதிய பிரதாப முதலியார் சரித்திரத்தில் அந்த படைப்பில் வந்து ஒரு கணவன் எப்படி இருக்கணும், ஒரு மனைவி எப்படி இருக்கணும், அந்த ஒரு சமூகம் எப்படி இருக்கணும், ஒரு வீடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல அறக்கருத்து அந்த படைப்பில் இருக்குது அப்படின்னு அந்த அறவியல் அணுகுமுறைக்கு எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது இன்னொரு 2 படைப்புகளை வந்து சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா மறைமலையடிகள் எழுதிய முற்கால பிற்கால தமிழ் புலவர்கள். முற்கால பிற்கால தமிழ் புலவர்கள் எழுதியவர் மறைமலை அடிகள். அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்துக்கிட்டோம்னா மோ ஆ துரை அரங்கனார். மோ ஆ துரை அரங்கனார் அவர் எழுதிய படைப்பு வந்து தேவாரத்தில் சமயமும் தத்துவமும். தேவாரத்தில் சமயமும் தத்துவமும். இது வந்து மோ ஆ துரை அரங்கனார். ஸோ இதுதான் என்னது ஒரு அறவியல் அணுகுமுறைக்கு எந்த படைப்பு எக்ஸாம்பிளாக இருக்குது அப்படின்னு கேள்வி கேட்டால் இந்த 3 படைப்புகளை சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இதை பற்றி சொல்லக்கூடிய கருத்துக்கள், அறவியல் அணுகுமுறை பற்றி சொல்லக்கூடிய அறிஞர்களுடைய கருத்துக்கள் அப்படின்னு பார்க்குற பொழுது I.A. Richards அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா இந்த கருத்தை 60 ஆண்டுகளுக்கு முன்பே அறம் ஒரு பயன் மதிப்பு என்றும் அதனால் உண்டாவதே மகிழ்வுறல் இன்பம் என்பதையும் பயன் மதிப்பு கோட்பாட்டின் அடிப்படையில் விளக்கியுள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் இந்த பயன் மதிப்பீட்டு கோட்பாட்டின் அடிப்படையில் சொல்கிறவர் அப்படின்னு கேட்டால் I.A. Richards. சரிங்களா? அடுத்தது இந்த மாதிரி அறவியல் அணுகுமுறை எந்த ஒரு அணுகுமுறையுமே வரும்பொழுது என்னென்னா ஒரு சில காலத்தில் வந்து எதிர்ப்புகள் வரும். அப்போ இதுக்கு எதிர்ப்புகள் ஒரு சில சர்ச்சைகள் என்னென்ன வருது அப்படின்னா, அரிஸ்டாட்டில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு கலையினுடைய இயல்பு என்னவா இருக்கணும் அப்படின்னா ஒருத்தருக்கு இன்பம் தரக்கூடிய வகையில் அமையணும். அதான் சொல்கிறாரு, இன்பம் பயப்பது கலையின் ஒரு வகை இயல்பு அப்படின்னு அரிஸ்டாட்டில் சொல்கிறாரு. ஹாரஸ் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து கிரேக்க கொள்கையாளர். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கவிதை அறிவுறுத்துவதற்காகவோ இன்புறுத்துவதற்காகவோ அமையணும் அப்படின்னு ஹாரஸ் சொல்கிறாரு. ஸோ ஒவ்வொருத்தரும் படைப்புகள் எப்படி அமையணும், எப்படி ஆராயணுங்கிற கருத்துக்களை சொல்கிறாங்க. அடுத்தது ஏசி பிராட்லி அப்படின்னாவே என்ன சொல்லுவோம், கலை கலைக்காகவே அப்படித்தான் அமையணும் அப்படின்னு சொல்லுவார் ஏசி பிராட்லி. ஸோ இந்த சர்ச்சைகளின் அடிப்படையில் ஒரு 3 பேர் வர்றாங்க, அரிஸ்டாட்டில், ஹாரஸ், ஏசி பிராட்லி. ஓகேங்களா? ஸோ இப்போ கன்க்ளூஷன் அப்படின்னு பார்க்குற பொழுது அறக்கருத்துக்கள் முக்கியமாக ஒரு படைப்பில் இருக்கணும் அப்படின்னு சொன்னவர் பிளேட்டோ. இதைய முதல்லையே சொல்லிக்கிறாரு யாருன்னு கேட்டால் ஐஏ ரிச்சர்ட்ஸ். சரிங்களா? இதுக்கு அடுத்த பாயிண்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பிளேட்டோக்கு அடுத்து ஒரு மேத்யூ அர்னால்டு வருவார். அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு 2 பேர் வருவாங்க, அதுக்கப்புறம் ஒரு 3 பேர் வருவாங்க. இதுதான் அறவியல் அணுகுமுறையில் இருக்கக்கூடிய அறிஞர்களுடைய பேர். அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா தமிழில் பார்த்துக்கிட்டோம்னா தொல்காப்பியர், அவர் தான் அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். அந்த படைப்புகளுக்கு எக்ஸாம்பிளாக எதை எதை சொல்கிறாங்க அப்படின்னா பிரதாப முதலியார் சரித்திரம், அடுத்தது முற்கால பிற்கால தமிழ் புலவர்கள், தேவாரத்தில் சமயம் தத்துவம். இந்த 3 நூட்களை இந்த அறவியல் அணுகுமுறைக்கு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது இந்த அறவியல் அணுகுமுறை உங்களுக்கு ஒவ்வொரு பாயிண்ட்டுமே மனசுக்குள்ளே பதிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுறேன். நீதி கோட்பாட்டு அணுகுமுறை. சில இது கேள்வியில் ஒரு பாயிண்ட். அறவியல் அணுகுமுறையை இன்னொரு பேர் என்னது? நீதி கோட்பாட்டு அணுகுமுறை. இப்போ உங்களுக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரி இந்த அறவியல் அணுகுமுறை உங்கள் மனசுக்குள்ளே போயிருச்சா? ஸோ அது வயிற்றுக்குள்ளே போகும், இது உங்கள் மனசுக்குள்ளே போகும்.
அடுத்தது சமூகவியல் அணுகுமுறை. இந்த சமூகவியல் அணுகுமுறை அப்படிங்கிறது ஒரு படைப்பில் படைப்பாளர் சமூக கருத்துக்களை எதன் அடிப்படையில் எப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறதன் அடிப்படையில் அந்த நூலை சமூக அணுகுமுறையில் அணுகி திறனாய்வு செய்கிறது தான் என்னது சமூக அணுகுமுறை.
அப்போ இலக்கியம் அப்படின்னு பார்க்குற பொழுது சமுதாயத்தின் ஒரு வெளிப்பாடாக அமையிறது தான் என்னது ஒரு இலக்கியம். சமுதாயத்தை குறிப்பிட்ட ஒரு தளத்திலிருந்து சித்தரிப்பதோடு அந்த சமுதாயத்தில் செயல்பாட்டுடன் கூடிய ஒரு சக்தியாகவும் விளங்குவது தான் என்னது இலக்கியம். ஒன்று, சமுதாயத்தில் எப்படி நடக்குது, என்னென்ன நடக்குது அப்படிங்கிற அந்த நிகழ்வுகளை அந்த படைப்புகளை சொல்கிறது தான். எடுத்துக்காட்டுக்கு
ஒரு 18ஆம் நூற்றாண்டு இறுதி அல்லது 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி அப்படி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சிறு குழந்தைகளுக்கு அந்த பால்ய விவாகம் செய்யக்கூடியது இருந்துச்சு. ஸோ அதன் அடிப்படையில் அந்த படைப்புகள் இருந்துச்சு. அதே சமயத்தில் அந்த விதவையர் நிலையும் ஒரு படைப்பினுடைய கருதுகோளாக ஒரு கருத்தாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சமூக அணுகுமுறையை ஆராய்ச்சி செஞ்சுட்டு வந்தாங்க திறனாய்வில். இப்போது அந்த திறனாய்வு, சமூகவியல் திறனாய்வு அப்படின்னு பார்க்குற பொழுது ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா டெர்ரி ஈகிள்டன். யார்? டெர்ரி ஈகிள்டன். அவர் வந்து அமெரிக்க திறனாய்வாளர். அவர் இலக்கியத்தை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இலக்கியத்தை சமுதாயத்தின் உற்பத்தி அப்படின்னும் சமுதாய சக்தி அப்படின்னும் வர்ணிக்கிறார். எதை? இலக்கியத்தை. இலக்கியத்தை சமுதாயத்தின் சக்தி என்றும் சமுதாயத்தின் உற்பத்தி அப்படின்னு சொல்கிறவர் டெர்ரி ஈகிள்டன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஈகிள் வந்து அந்த கழுகு வந்து டன் கணக்கில் உற்பத்தி ஆகுது இந்த சமுதாயத்தில், அது வந்து ஒரு சமுதாய சக்தியாக இருக்குது. எது? ஒரு ஈகிள். சரிங்களா? அடுத்தது தே பொனால்ட். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இலக்கியம் என்பது ஒரு சமுதாயத்தின் புலப்பாடு அப்படின்னு சொல்கிறார். புலப்பாடு அப்படின்னு சொல்கிறவர் பொனால்டு, தே பொனால்டு, டொனால்டுன்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். புலப்பாடு அப்படிங்கிறது தே பொனால்டு. ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேர்த்த பார்த்துட்டோம், டெர்ரி ஈகிள்டன், அடுத்தது தே பொனால்டு. அடுத்தவர் ரெமாண்டு வில்லியம்ஸ். ரெமாண்டு வில்லியம்ஸ் வரலாற்றின் வளர்ச்சியில் சமுதாய அமைப்புக்கும் சிந்தனைக்கும் இடையே இயக்கவியலான உறவுகளை இலக்கியம் பிரதிநிதித்துவப்படுத்துவது அப்படின்னு சொல்கிறாரு ரெமாண்டு வில்லியம்ஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இயக்கவியலான உறவுகள். இந்த வில்லியை வந்து என்ன பண்ணுவாங்க, கூடையே இருந்து குழி பறிப்பாங்க. ஸோ அந்த உறவுகள் தான் என்னது, குழி பறிக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ மறுபடியும் படிக்கிறேன். வரலாற்றின் வளர்ச்சியில் சமுதாய அமைப்புக்கும் சிந்தனைக்கும் இடையே இயக்கவியலான உறவுகளை இலக்கியம் பிரதிநிதித்துவப்படுத்துவது அப்படின்னு ரெமாண்டு வில்லியம்ஸ் சொல்கிறார். அடுத்தது, இலக்கியத்திற்கும் சமுதாயத்திற்கும் இடையே உள்ள உறவுகள் பரஸ்பரமானவை. இலக்கியம் சமுதாய காரணிகளின் விளைவு மட்டுமல்ல, சமுதாய விளைவுகளின் காரணமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறவர் ஹாரி லெவின். சரிங்க, வீடியோ ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்குது. அடுத்த வீடியோவில் இதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னா, இந்த இலக்கியத்தை தொடர்பான எழுதப்பட்ட நூல்கள், தமிழில் என்னென்ன நூல்கள் சமூகவியல் அணுகுமுறையில் வந்து செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி பார்த்துருக்கிறது அறவியல் அணுகுமுறை, சமூகவியல் அணுகுமுறையில் கொஞ்சம் தான் பார்த்துருக்கோம். இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இதில் வர பாயிண்ட்ஸ் எல்லாம் திறனாய்வு கலை, தீசு நடராசன், திறனாய்வும் அணுகுமுறைகளும், அப்புறம் திருநாவுக்கரசு, பகவதி இவங்களுடைய புக்கிலேருந்து நோட்ஸ் எடுத்திருக்கு. நன்றி.